Equitas Small Finance Bank for convenient home banking.
Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences, Salem, Chennai, Pondicherry.
TVK
Sir, முதல்ல அவங்க எத்தனை சீட்ல நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டோம் சார். ஸ்கிரீன்ல நீங்க வரும்போது விசில் அடிக்கிற கூட்டம் வேற, ஓட்டு போடுற கூட்டம் வேற. தெளிவா இருப்போம். விசில் அடிக்கிறவங்க ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சிருந்தா ஒரு ஒரு ஸ்டேட்லயும் நம்பர் 1 ஹீரோ தான் வந்து இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா இருக்கணும்.
MGR மாதிரி ஒரு கவர்மெண்ட் நாங்க ஃபார்ம் பண்ணுவோம்.
அவ்வளவு ஈஸி இல்ல. இன்னைக்கு MGR இல்ல, அதனால MGR மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை கொடுப்போம்னு சொல்றது அவ்வளவு ஈஸியாங்க? First is it that easy? வந்த உடனேவே முதல்ல அவர் பேச ஆரம்பிச்சது நம்மளுடைய எதிரி பிஜேபி. உன் எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வரல, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேட்கிறேன் நான். அவர் அதை தானே சொல்லியிருக்கணும். இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட் செய்ய தவறுனது இதெல்லாம், இதையெல்லாம் நான் செய்வேன். MGR செஞ்சதே நீ செய்யறதுக்கு நம்ம இதுக்கு MGR செஞ்சிட்டார். அதை MGR மதிய உணவுன்னு கொண்டு வந்தாங்க, நான் இந்த கவர்மெண்ட் காலை உணவும் கொண்டு வந்துட்டாங்க. நீ என்ன டின்னர் கொடுக்க போறியா? எனக்கு புரியல. சரி, இன்னைக்கு அவர் வருவாருன்னு வச்சுக்கோ, அவரை கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம் சிஎம். அடுத்த 10 வருஷத்துக்கு இத்தனை இண்டஸ்ட்ரீஸ் பண்ண முடியுமா அவரால்? It is not easy. இருக்கிற கரண்ட் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் உட்கார சொல்லுங்க, நம்ம tvkல அவர் ப்ரப்போஸ் பண்ற இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரையும் உட்கார சொல்லுங்க, இல்ல அவரையே தலைவரையே வந்து வேணாலும் உட்கார சொல்லுங்க. எவ்வளவு நேரம் யார் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி பேசுறாங்கன்னு பார்க்கலாம். பிடிஆர் பழனிவேல் ராஜனை சேலஞ்ச் பண்ற மாதிரி admkல ஒரு கேண்டிடேட்டை காட்டுங்க. Let him sit in an open forum and discuss finance, discuss economy, ஸ்டேட்டோட எக்கானமியை discuss பண்ண சொல்லுங்க. யார் வேணாலும் வாங்க, அரசியல் மட்டும் பண்ண வராதீங்க. இவங்க பண்ண தப்பு, அவங்க பண்ணது தப்பு, நீ என்ன பண்ண போறன்னு சொல்லுங்க. நான் கேட்கறது என்னன்னா, நீ எதிர்ப்பு ஓட்டை சிதற விடாம ஒண்ணு வச்சுக்கிறதுக்கு மட்டுமே வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றீங்களே. சரி, நாளைக்கு ஜெயிச்சிட்டீங்களே வச்சுக்குவோம், தெரியாம ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்குவோம், உங்களால என்ன கவர்னன்ஸ் கொடுக்க முடியும் இத்தனை பார்ட்டியை கையில வச்சுக்கிட்டு?
இல்ல, அதுல ஸ்டெப்பானா சொல்லிட்டாரு சார், அதிமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும்னு சொல்லி.
அங்கேயே தப்பு இருக்குங்கிற நானு.
திமுகவே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்க ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது இல்ல அப்படின்னு.
பிரமாதமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வராது, கண்டிப்பா வராது. இந்த கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி டெவலப்மெண்ட் யாருமே கொடுத்தது இல்லைங்க. நான் சேலஞ்ச் பண்றேன்.
நம்ம தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பேசும்போது 26ல எலெக்ஷன் நெருங்குது. இந்த சமயத்துல நிறைய அவங்க அந்தந்த கட்சிகள் விதத்துல நிறைய விஷயங்களை இனிஷியேட் பண்றாங்க. tvk நாங்க தான் மாற்று, நாங்க தான் அந்த மாதிரி அரசியல் செய்யறோம்னு. இப்ப இங்க தமிழ்நாட்டினுடைய நிலவரம் அப்படின்னு நீங்க பாக்குறது என்னவா இருக்கு?
தமிழ்நாட்டுடைய நிலவரம் ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் சரியில்லை, ஸ்டெபிலிட்டி இல்லை, அந்த கவர்மெண்ட்டுக்கு கட்டமைப்பு சரியில்லை, இல்லை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கொடுக்கல, எக்கானமி டெவலப் பண்ணல, எங்கேயாவது வந்து குறை தெரிஞ்சா ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று செட் ஆகி அந்த அரசாங்கத்தை தூக்கி போடலாம். இப்போது 2015 பார்த்தீங்கன்னா, 2016 16 to 21 நடந்த கவர்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமியோட கவர்மெண்ட் இல்லை, அது ஜெயலலிதாங்கிறவங்க உருவாக்கின கவர்மெண்ட். அது எலெக்ஷன்ல ஜெயிச்சு மேண்டேட், பப்ளிக் மேண்டேட் தான் முக்கியம். ஒரு எமர்ஜென்சில யார் வேணா சிஎம் ஆகலாம், பிஎம் ஆகலாம், அது இல்லை. பப்ளிக் மேண்டேட்ல ஜெயிச்ச கவர்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் ஜெயலலிதாவுடைய கவர்மெண்ட். அதுக்கப்புறமா அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க திடீர்னு, சடன் டெத்து, யாரும் எதிர்பார்க்கல. அந்த இடத்துல யாராவது வந்து உட்காந்து வழி நடத்தணுன்றதுக்காக வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த வழி நடத்தலையாவது நல்லா செஞ்சிருந்தால் ஒருவேளை 2021ல அவங்க மறுபடியும் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? ஸோ ஒரு 3 வருஷம் வழி நடத்தல் கேர்டேக்கரா கூட நம்ம வந்து சிறப்பாக செயல்பட்டிருந்தா 2021ல அவங்களே இருந்திருப்பாங்களே. ஏன் கவர்மெண்ட் மாறுச்சு? ஸோ மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன செய்யல, அவ்வளவுதான். நான் பார்ட்டி பேரெல்லாம் இதுல இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு அரசியலே ஆக்கல. I talk about government, governance, not the party per se. So கவர்னன்ஸ்ன்னு வரும்பொழுது நான் பார்க்குறேன் இந்த லாஸ்ட் 5 வருஷத்துல டெவலப்மெண்ட்டை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியல. சொல்லிட்டே போகலாம், கரப்ஷன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. எல்லா ஸ்டேட்லையும் கரப்ஷன் இருக்கு, எல்லா கண்ட்ரிலையும் கரப்ஷன் இருக்கு இன்னைக்கு. அதாவது ரொம்ப நல்லா இருக்கிற ஒரு ரசத்துல உப்பு சரியில்லைன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. அண்ட் எங்க தப்பு நடக்குதோ தப்பு நடக்கிறத இம்மீடியட்டா கண்டுபிடிச்சு அவங்க பார்ட்டியே ஆனாலும் அவங்க ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மிஸ்டர் பொன்முடியோட இஷ்யூல கூட இம்மீடியட்லி ஆக்ஷன் வாஸ் டேக்கன். அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலையுமே action was taken immediately. See, சும்மா வந்து ஒரு உதார் விட்டுக்கிட்டு மீடியாவில் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இன்னும் ஒரு வாரத்தில் கண்டுபிடிக்கலன்னா நான் அதை வெளியிடுவேன் இதை அவங்க ஒரு நாளில் கண்டுபிடிச்சி அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான் கவர்மெண்ட் பண்ண முடியும். கவர்மெண்ட்டோட வேலை என்ன? நீங்க தப்பு பண்ணீங்கன்னா உங்களை கைது பண்ணி சட்டத்தின் முன் கொண்டு போய் நிறுத்த முடியும். அதை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸை நடத்த வேண்டியது, அதுல யாரெல்லாம் இன்வால்வ்டு, வேற யாரெல்லாம் இதுக்கு பேக்கிங் இருக்காங்க, இது சட்டத்துடைய வேலை. இது வந்து இது ஒரு அரசாங்கம் வந்து அரெஸ்ட் பண்ணி சட்டத்து முன்னாடி நிறுத்தியாச்சு, தெளிவா பண்ணிட்டாங்க. மற்றபடி இவங்க சொல்ற எந்த குற்றச்சாட்டையும் யாரும் இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணதா சரித்திரம் இல்லை. எதையாவது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி வச்சு பார்க்கும்பொழுது நிலவரம்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த 5 வருஷத்துல இந்த கவர்மெண்ட் கொடுத்த ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு கட்டமைப்பு இருக்குங்க. மற்றவங்களுக்குலாம் இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னா கட்டமைப்பு இல்லையே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வந்து அரசியல் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு கூட்டணி. Why Congress miserably failed 2008 to 13, ஏன் அவ்வளோ 14, 2009 to 14 ஏன் அவ்வளோ மிசரபிளா காங்கிரஸ் ஃபெயில் ஆச்சுன்னா, because 10 பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருந்தாங்க. ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்கவே முடியாது கூட்டணி ஆட்சியால. ஏன்னா அடிப்படை இதுலயே வேறுபடுறீங்களா. இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமி ஒரு 2 மாசம் 1.5 மாசம் முன்னாடி அவர் வந்து மேடை மேடையா போய் என்ன சொன்னாரு, ஹிந்தி வேண்டாம் எங்களுக்கு, 3வது லாங்குவேஜ் வேண்டாம், NEP வேண்டாம், இந்த எஜுகேஷன் பாலிசி வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்களுடைய கூட்டணி வச்சிருக்காரு. இதுவே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு இது டிஃபரன்ஸ் தெரியலையா, ஒரு கான்ட்ரடிக்ஷனை தெரியலையா? நீங்க செய்யறது சரியில்லைன்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தேன், நாளைக்கு நான் உங்க கூடயே கூட்டணி வச்சிருக்கேன்னா அப்ப நான் உங்களை எப்படி நம்புறது?
அது இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு எகெயின்ஸ்டா இருக்கும் பொழுது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்டெபிளைஸ்டா இருக்கு. ரொம்ப stabilised and the kind of output they have given. Classic example is GDP. இன்னைக்கு வந்து இந்த 9.26 something GDP that they have achieved இல்லையா, அது இது வரைக்கும் இந்தியாவில் எந்த ஸ்டேட்டும் அச்சீவ் பண்ணதில்லை. நீங்க இது நான் சொல்றது இது ஆக்சுவல் ஜிடிபி, ஆக்சுவல் growth நான் சொல்றது. நீங்க நாமினல் growthனு பார்த்தீங்கன்னா 14 தாண்டிடுச்சு. நீங்க இன்ஃப்ளேஷனோட சேர்த்து பார்த்தீங்கன்னா, இன்ஃப்ளேஷன் எடுத்துட்டு பார்த்தாலே வந்து we are still the number one. அந்த 14ஐயும் இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. It's up for a global என்ன சொல்றது அக்கோலேட். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இந்த 5 வருஷத்துல. இதுக்கு நடுவில் வந்து கோவிட் வந்து 2021-22லாம் கோவிட் இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலி அவங்க செயல்பட ஆரம்பிச்சதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு 2022-23க்கு அப்புறம் தான் செயல்படவே ஆரம்பிச்சிருக்க முடியும். ஏன்னா கோவிட் வந்து எல்லாமே crippled. You cannot do business with overseas business பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க, எத்தனை எத்தனை லட்சம் கோடிகள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்திருக்கு, எத்தனை இண்டஸ்ட்ரீஸ். இப்போ இவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிற இண்டஸ்ட்ரீஸை பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு இவங்க வச்சிருக்கிற பிளான்ஸ்லயே ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையும் மினிமம் 10,000லேருந்து 3 லட்சம் பேர் வரைக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, வேலை வாய்ப்புகளை பாருங்க. நீங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு ஓட்டு போடுங்க, இந்த ஜெனரேஷனுக்கு ஓட்டு போடாதீங்க. எஜுகேஷன், வேலை வாய்ப்பு, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், இதனால நம்மளுடைய ஜிடிபி, நம்மளுடைய எக்கானமி. இன்னைக்கும் தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டுக்கு காசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கே தவிர எந்த ஸ்டேட் கிட்ட இருந்தும் தமிழ்நாடு காசு வாங்கல. இன்னைக்கு யூபியும் பீகாரும் தமிழ்நாடை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கர்நாடகால ஒரே ஒரு சிட்டி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு, பெங்களூர். பாம்பேல மும்பை தான் ஓகே, பூனே ஆல்சோ நோ, அவ்வளோதான் 2 சிட்டி. தெலங்கானா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹைதராபாத். இது எதுவுமே எந்த ஸ்டேட்ஸ்லையுமே அந்த ஒரு மேஜரா அந்த ஒரு கேபிட்டல் சிட்டியை தவிர வேற எந்த சிட்டியும் ரெவன்யூ ப்ரொடியூஸ் பண்ணல. தமிழ்நாடு அப்படி இல்லையே. சென்னை, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருச்சி, மதுரை, இப்போ ஹோசூர் ஆல்சோ, ஹோசூர் வரைக்கும் வந்திருக்கோம். இத்தனை டெவலப், இதெல்லாம் தான் வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்க வேண்டியது.
சார் இது ஓகே, இது எல்லாமே இருக்கு. பட் அதனாலேயே வந்து இப்போ இந்த இவ்வளோ வருஷம் இவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க, அதனால எதிர்ப்பு இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எதிர்ப்பு இருந்துகிட்டே தாங்க இருக்கும், எதிர்ப்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்க எது பண்ணாலுமே எதிர்ப்பு இருக்கும். நான் அதுதான் இப்போ ரீசெண்டாக இன்னொரு இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தேன். பொண்டாட்டி எவ்வளோ நல்லா சமைச்சாலும் அதுல வந்து உப்பு சரியில்லைன்னு சொல்ற ஒரு புருஷன் இருக்க தான் செய்வான்.
எஸ்.
But that is not the majority. எதிர்ப்புங்கிறது இருக்கு, ஆனா எதிர்ப்பு எவ்வளவு இருக்குங்கிறது தான் ஒரு எலெக்ஷனுக்கு முக்கியம். நீங்க புதுசு புதுசா வந்த கட்சி பேர்லாம் சொல்லலாம், ஃபேன் ஃபாலோயிங்கையும் ஓட் பேங்கையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்
இல்லை, இவங்க எதிர்ப்பு வாக்குகளையெல்லாம் நாங்கள் வந்து செதற விடாமல் பண்ணுறதுக்காக தான் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் நாங்கள் வந்து அலைன்ஸ் வச்சிருக்கோம்.
நான் கேட்கறது என்னன்னா, நீ எதிர்ப்பு ஓட்டை சிதற விடாம ஒண்ணு வச்சுக்கிறதுக்கு மட்டுமே வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றீங்களே, சரி நாளைக்கு ஜெயிச்சிட்டீங்களே வச்சுக்குவோம், தெரியாம ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்குவோம், உங்களால என்ன கவர்னன்ஸ் கொடுக்க முடியும் இத்தனை பார்ட்டியை கையில வச்சுக்கிட்டு?
இல்ல, அதுல ஸ்டெபானா சொல்லிட்டாரு சார், அதிமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும்னு சொல்லி.
அங்கேயே தப்பு இருக்குங்கிற நானு. அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், கவர்மெண்ட்ல வந்து இது கொடுக்க மாட்டேன், கூட்ட அட்மினிஸ்ட்ரேஷன்ல பயங்கரமா இருக்கு கான்ட்ரடிக்ஷன்.
அதுல கூட்டணி கிடையாது அப்படின்ற. எஸ், இல்ல அதுல கான்ஃபிளிக்ட் இருக்கு.
சி, உங்களுடைய கொள்கையிலேயே நீங்க இணைஞ்சது எதனாலன்றத கூட தெளிவா கொள்கை அடிப்படையில சொல்ல முடியலன்னா, அந்த கூட்டணியுடைய ஆப்ஜெக்டிவை கூட உங்களால சப்ஸ்டான்ஷியேட் பண்ண முடியலன்னா, அடுத்த 5 வருஷத்துக்கு நான் எப்படி சார் நம்புறது உங்களை? ஏன் கூட்டணி வச்சிங்கன்றது கூட சரியான பதில் இல்லை. போன வாரம் வரைக்கும் ஹிந்தி ஒழிப்பு, இந்த NEP வேண்டாம், தேர்ட் லாங்குவேஜ் பாலிசி வேண்டான்னு பேசிட்டு இருந்த ஒரு பார்ட்டி திடீர்னு ஒரு நாள் டெல்லிக்கு போய் கூட்டணி வச்சுட்டு வந்திருக்காங்கன்னா உங்களை நாங்க எப்படிங்க நம்புறது? இன்னி வரைக்கும் வந்து இந்த இத்தனை வருஷத்துல டிஎம்கே இன்னி வரைக்கும் வந்து அவங்களோட கூட்டணி வைக்கலையே. வைக்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? சென்ட்ரல் கவர்மெண்டோட கூட்டணி வச்சிருந்தா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேஷ்ல அவர் என்ஜாய் பண்ற அத்தனையும் வந்து இன்னைக்கு என்ஜாய் பண்ணலாமே. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட் தமிழ்நாட்டுல ஏன் பண்ணல? இன்னைக்கு 15,000 கோடி போயிருக்கு ஆந்திர பிரதேஷுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே. பட்ஜெட் ஓப்பன் பண்ண மார்ச்ல பட்ஜெட் ஓப்பன் பண்ண உடனே முதல்ல அனௌன்ஸ் பண்ணது ஆந்திராவுக்கு 15,000 கோடி. ஏன் அவர் சப்போர்ட் பண்ணிருக்காரு? அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி எத்தனை லட்சம் கோடி வாங்கியிருக்கலாம். இன்னைக்கும் ஒரு சின்ன ஒரு ஃபிளட்டு வந்ததுல இருந்து மழை வந்ததுல இருந்து சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோமே தவிர அவங்க காலில் போய் விழலையே. அதுதான் கட்டமைப்புங்க. அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரக்சர். அதாவது ஒரு பார்ட்டிக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா முதல்ல அந்த பார்ட்டிக்கு என்ன கட்டமைப்பு இருக்குன்னு பாருங்க. கட்டமைப்பே உங்களுக்கு பேசிக்கா ஃபவுண்டேஷனே லூஸா ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு பார்ட்டிக்கு ஓட்டு போட்டு என்ன எதிர்பார்க்க போறீங்க அவங்க கிட்ட இருந்து?
ஒரு பக்கம் இது சார். அதே மாதிரி இப்போ tvk அவங்களும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, நாங்கள் இண்டிவிஜுவலாகவே ஃபேஸ் பண்றோன்ற வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்
சார் முதல்ல அவங்க எத்தனை சீட்ல நிக்கிறாங்கன்னு சொல்லட்டும் சார். அவங்க முதல்ல சொன்னது 100 சீட்டு. 100 சீட்ல நின்று ஆட்சி அமைச்சிருவாங்களா சார்? 100 சீட்டையும் ஜெயிச்சா கூட ஆட்சி அமைக்க முடியாது சார், இல்லையா? ஸோ 100 சீட்டுன்னு பேசுறவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? அதெல்லாம் பாருங்கன்றேன்.
எல்லா பக்கம் இண்டிவிஜுவலாக தான் நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்.
நீங்க இண்டிவிஜுவலா நில்லுங்க சார்.
நாங்கள்
234 சீட்டை ஜெயிக்கிறதுங்க. ஃபேன் ஃபாலோயிங் தேர்ட் ஸ்கிரீன்ல நீங்க வரும்போது விசில் அடிக்கிற கூட்டம் வேற, ஓட்டு போடுற கூட்டம் வேற. தெளிவா இருப்போம். அதுல விசில் அடிக்கிறவங்களாம் ஓட்டு போட்டுருவான்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு ஏகப்பட்ட ஹீரோஸ், ஒரு ஒரு ஹீரோலையும் ஒரு ஒரு ஸ்டேட்லயும் நம்பர் 1 ஹீரோ தான் வந்து இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா இருக்கணும். விசில் அடிக்கிறதுக்காக ஓட்டு போடணும்னா வந்து அதுல தெலுங்கானால பாலையா தான் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா இருக்கணும். ஏன் இல்ல? ஒரு அமிதாப் பச்சன் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கணும், ஏன் ஆகல? சிவாஜி கணேசன் ஆயிருக்கணும், ஏன் ஆகல? இப்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டு வரலாற்றுல விசிலடித்த கூட்டம் ஓட்டு போட்டது MGRக்கு மட்டும்தான். ஜெயலலிதாக்கு ஓட்டு போட்டது ஜெயலலிதாக்கு விசில் அடித்த கூட்டம் இல்லை, MGRக்கு விசில் அடித்த கூட்டம். MGRோட சப்போர்ட்ல நிழல்ல தான் வந்து ஜெயலலிதா வந்து ஒரு அரசியல்வாதியா உயர்ந்து வந்தாங்க. அதுக்கே அவங்க எத்தனை வருஷம் உழைச்சாங்க, எத்தனை வருஷம் பாடுபட்டாங்க, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு என்னென்னமோ பண்ணி தானே வந்தாங்க. அவ்வளவு ஈஸியா ஒன்றும் அவங்க ஓவர் நைட் வந்துடலையே.
இல்லை, tvk சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு MGR மாதிரி இந்த ஒரு கவர்மெண்ட் நாங்கள் ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு.
முதல்ல MGR என்ன பண்ணினாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா நம்ம அவர் MGR கவர்மெண்ட்டை கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம்.
ஓகே. இல்ல அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்
அவ்வளவு ஈஸி இல்லை. இன்னைக்கு MGR இல்லை, அதனால MGR மாதிரி ஒரு கவர்மெண்ட்டை கொடுப்போம்னு சொல்றது அவ்வளவு ஈஸியாங்க? First is it that easy?
இல்ல, அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் தான் சொல்றேன் சார். அண்ணா இருந்த சமயத்துல MGR அவர்கள் வந்த மாதிரி இப்போ ஒரு நாங்க வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, அதுதான் எங்க கிட்ட இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அப்படின்றாங்க.
ஓகே, அவங்க யங்ஸ்டர்ஸை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அவர் சொல்றதுக்கு முன்னாடி நான் சில கேள்விகள் கேட்குறேன். இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு போரூர் பக்கத்தில் ஃபின்டெக் பார்க்குன்னு ஒன்று ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபின்டெக் பார்க்கோடைய ஆப்ஜெக்டிவ் என்ன? அந்த ஃபின்டெக் பார்க்கால எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது? அதனால தமிழ்நாடோடைய எக்கானமி எப்படி டெவலப் ஆக போகுது? இதை ஒரு மீட்டிங்ல சொல்ல சொல்லுங்க. அதை விட நான் ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சு தரேன், இதை ஒரு மீட்டிங்ல சொல்ல சொல்லுங்க. tvk உடைய தலைவரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக பிங்க் ஆட்டோன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு Tamil Nadu government. Out and out பெண்களுடைய பாதுகாப்புக்காக பெண்களால் பெண்களுக்காக நடத்தப்படுற ஒரு ஆட்டோ நெட்வொர்க்கு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு வருவேன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு எஜுகேஷன்ல எந்த இது வரைக்கும் இந்தியாவுடைய ஹிஸ்டரியில இல்லாத எந்த ஸ்டேட்லையும் செய்யாத ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் அப்புறம் I think Python coding நினைக்கிறேன், கோடிங்கும் வந்து ஸ்கூல் சிலபஸ்ல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல. இது வரைக்கும் எந்த ஸ்டேட்லையும் பண்ணதில்லை. இன்னைக்கும் நார்த் இந்தியாவில் வந்து ஹிந்தி படி, பெங்காலி படி, ஒரிசா படி, ஒரியா படி தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இந்த மாதிரி டெக்னிக்கலி குவாலிஃபைடாக குழந்தைங்களை ஆக்கிறதுக்கு, அடுத்த ஜென்ரேஷன் ஆக்கிறதுக்கு எதுவுமே பண்ணலை. நீ ஏஐ சொல்லி கொடுக்குறியா, நான் ஐஓடி சொல்லி கொடுக்குறேன், நீ கோடிங் சொல்லி கொடுக்குறியா, நான் அடுத்து ரொபோட்டிக்ஸ் சொல்லி கொடுக்குறேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் ஒரு tvk மாதிரி புதுசாக வர பார்ட்டி கிட்ட இருந்து. வந்த உடனேவே முதல்ல அவர் பேச ஆரம்பிச்சது நம்மளுடைய எதிரி பிஜேபி. உன் எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வரல, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேட்கிறேன் நான். இப்போ வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேட்டிவா அதாவது அச்சீவ்மெண்ட்ஸை விடுங்க, அது அச்சீவ்மெண்ட்டுங்கிறது பெரிய வார்த்தை. அட்மினிஸ்ட்ரேட்டிவா தமிழ்நாட்டுடைய டெவலப்மெண்ட்டுக்கு, தமிழ்நாட்டுடைய ஜிடிபி இன்க்ரீஸ் பண்றதுக்கு, தமிழ்நாட்டில் நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து நான் வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் மாதிரி ஆக்கி காட்டுவேன், இது சேலஞ்ச். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை நான் அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு 5 ஸ்டார் ரேஞ்ச் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு லெவலுக்கு நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை கொண்டுருவேன், இது சேலஞ்ச். இதெல்லாம் நான் செய்யலைன்னா நான் இதை பாரு, இது என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர், நான் ரிசைன் பண்ணிட்டு போறேன், இதை நான் இந்த இந்த டைம் பீரியட்குள்ள இது வரும், இந்த டைம் பீரியட்குள்ள இது வரும், இதை இல்லை அவர் ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ண இவருடைய யங்ஸ்டர்ஸ் அதுக்குள்ள இவர் பயன்படுத்திருக்கணும்.
அதனால இதெல்லாமே செய்ய தவறிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நான் அவர் தவறுனாரோ தவறலையோ எனக்கு தெரியாதுங்க, எனக்கு எங்கிட்ட வரல, அவர் எங்கிட்ட சொல்லல, அவர் அதைத்தானே சொல்லியிருக்கணும்.
ஓகே.
கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு 3 மணி நேரமோ என்னமோ பேசினாரு. அன்னைக்கு அவ்வளவு நேரம் அந்த ஈவெண்ட் நடந்துச்சு, பார்த்தேன் நான் டிவியில லைவா பார்த்தேன். அன்னைக்கு அவரு இதுவரைக்கும் இந்த கவர்மெண்ட் செய்ய தவறுனது இதெல்லாம், ஆர் இந்த 2 கவர்மெண்ட்டுகளும் சேர்ந்து செய்ய தவறுனது இதெல்லாம், இதையெல்லாம் நான் செய்வேன். MGR செஞ்சதே நீ செய்யறதுக்கு நம்ம இதுக்கு MGR செஞ்சிட்டார். அதை MGR மதிய உணவுன்னு கொண்டு வந்தாங்க, நான் இந்த கவர்மெண்ட் காலை உணவும் கொண்டு வந்துட்டாங்க, நீ என்ன டின்னர் கொடுக்க போறியா? எனக்கு புரியல.
MGR செஞ்சதே நான் செய்வேன்னு சொல்றதுக்கு நீங்க வேண்டாம் சார். MGR வந்துட்டாரு. MGR அன்னைக்கு இருந்த அவருடைய லிமிடெட் ரிசோர்சஸ்ல என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணாரு. இன்னைக்கு இந்த கவர்மெண்ட் அதையும் விட ஒரு படி மேல போய் அந்த குழந்தைங்களுக்கு காலை உணவையும் கொடுத்து அவங்க வந்து படிக்கிறதுக்கு ஏஐ கற்றுக் கொடுக்குறேன், ரோபோட்டிக்ஸ் கற்றுக் கொடுக்குறேன், இன்னைக்கு எதுனா கோடிங் கற்றுக் கொடுக்குறேன்னு வந்திருக்காங்க இந்த கவர்மெண்ட். படிச்சுட்டு நீ வரதுக்கு உனக்கு படிச்சுட்டு நீ வந்தீங்கன்னா உனக்கு வேலை வாய்ப்புக்கு நான் வந்து இத்தனை இண்டஸ்ட்ரீஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஏங்க இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்தது இல்லைங்க, அது ஒரு கட்டமைப்புங்க. இன்னைக்கு புதுசா வந்துட்டு இந்த மாதிரி அடுத்த 10 வருஷம் சரி இன்னைக்கு அவர் வருவாருன்னு வச்சுக்கோ, அவரை கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம் சிஎம், அடுத்த 10 வருஷத்துக்கு இத்தனை இண்டஸ்ட்ரீஸ் பண்ண முடியுமா அவரால்? It is not easy. இத்தனை இண்டஸ்ட்ரீஸ் இவங்களால டெவலப் பண்ண முடிஞ்சதுன்னா இயர்ஸ் டுகெதரா பாலிடிக்ஸ்ல இருந்திருக்காங்க. 50 வருஷ அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ், பழுத்த தலைவர்கள், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் லீடர்ஸ். இன்னைக்கு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருக்கிறவர் அவ்வளோ பெரிய ஒரு சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்த ஒரு மிஸ்டர் TR பாலுவுடைய சன் இன்னைக்கு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரா இருக்காரு. அவருக்கு இண்டஸ்ட்ரீஸ் பத்தி இன் அண்ட் அவுட் தெரியும், படிச்சவர். இந்த புதுசா வந்திருக்கிற பார்ட்டியில கேளுங்க இண்டஸ்ட்ரீஸ் பத்தி என்ன தெரியும். ஓகே, நான் என்ன சொல்றேன், ஒரு யூஎஸ் மாதிரி ஒரு ஒரு ஃபாரம், ஒரு பேனல் ஏற்பாடு பண்ணுங்க, உட்காரட்டும். எங்க இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் உட்கார சொல்லுங்க. இப்ப இருக்கிற கரண்ட் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் உட்கார சொல்லுங்க. நம்ம tvkல அவர் ப்ரப்போஸ் பண்ற இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டரையும் உட்கார சொல்லுங்க. இல்ல அவரையே தலைவரையே வந்து வேணாலும் உட்கார சொல்லுங்க. எவ்வளவு நேரம் யார் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி பேசுறாங்கன்னு பார்க்கலாம். எவ்வளவு இல்ல எங்களுடைய ஃபார்மர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காரு மிஸ்டர் PTR Palanivel Rajan இருக்காரு டிஎம்கேல, அவரை வந்து உட்கார சொல்லுங்க. அவர் கூட வந்து tvkலயோ admkலயோ, admk எத்தனை வருஷம் இருந்திருக்கு இல்லையா, PTR Palanivel ராஜனை சேலஞ்ச் பண்ற மாதிரி admkல ஒரு கேண்டிடேட்டை காட்டுங்க. Let him sit in an open forum and discuss finance, discuss economy, ஸ்டேட்டோட எக்கானமியை discuss பண்ண சொல்லுங்க. அவர் ஸ்டேட் எல்லாம் தாண்டி குளோபல் எக்கானமி பேசிட்டு இருக்காரு. வேற லெவல் நாலேஜ் இருக்கிறவங்க அவங்கெல்லாம். இந்த மாதிரி அடிப்படை நாலேஜ் உள்ள ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்டமைப்போட, பெரிய பேக்ரவுண்டோட, ஒரு அனுபவத்தோட வந்தவங்க அவங்க. வேற எதுக்கும் மரியாதை கொடுக்கலனாலும் அதுக்கு கொடுங்க. அவங்க எல்லாம் தியேட்டர்ல விசில் அடிச்ச கூட்டம் கிடையாது. நான் சினிமாக்காரங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னே சொல்லல. யார் வேணாலும் வரட்டும், நீ சினிமா ஆக்டர் வரட்டும், டாக்டர் வரட்டும், யார் வேணாலும் வாங்க. ஆனா வர்றவங்க அரசியல் நாலேஜோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அரசியல் மட்டும் பண்ண வராதீங்க. இவங்க பண்ண தப்பு, அவங்க பண்ணது தப்பு, நீ என்ன பண்ண போறன்னு சொல்லுங்க. நான் பிஜேபியிலுமே அதுதான் சொல்றேன். கொஞ்ச நாள் முன்னாடி அவங்களுடைய தலைவர், அவங்களுடைய முன்னாள் தலைவர் பேசும்போது அந்த காலத்துல வந்து திருவள்ளுவர் இப்படி சொல்லியிருந்தாரு, வள்ளுவர் இப்படி சொன்ன, அறிஞர் அண்ணா இதை சொன்னாரு, அவர் வந்து இவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாரு. இதெல்லாம் வேண்டாங்க. அறிஞர் அண்ணாவோ திருவள்ளுவரோ பெரியாரோ இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க, அவங்க ஏதோ பண்ணினாங்க போயிட்டாங்க. இன்னைக்கு அடுத்து இருக்கிற ஜெனரேஷனுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆவறத பேசுங்கன்ற, ஆவாத வேலைக்கு எதுக்கு 1000 பேச்சு?
ஸோ அப்போ இந்த இப்போ 26 வச்சு தான் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க சார். அப்போ இப்போ நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் பார்த்தா திமுகவே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்க ஒரு பெரிய மாற்றம் வரப்போறது இல்லை அப்படின்னு.
பிரமாதமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வராது, கண்டிப்பா வராது.
ஓகே.
மக்களுக்கு வந்து தமிழ்நாடு மக்களை மட்டும் சாதாரணமா எடை போடாதீங்க. They are not only emotionally driven, they are not at all emotionally driven.
எமோஷனோட சேர்ந்து டெவலப்மெண்ட்டும் இருந்தால் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு எந்த ஸ்டேட்ல ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் பெருசாக படிச்சதில்லை, பஸ் ஸ்டாண்டில் பூ விற்கிற அம்மா, ஒரு கோயில் முன்னாடி கடை போட்டிருக்கிற அம்மா, இவங்க கிட்ட நீங்க பேசும்பொழுது அரசியலை இப்போ நீங்களும் நானும் உட்கார்ந்து பேசுற அளவுக்கு அதே தெளிவோட அரசியலையும் அட்மினிஸ்ட்ரேஷனையும் புட்டு புட்டு வைக்கிற எந்த ஸ்டேட்டை காட்டுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஸ்டேட்ல, யூபிலையோ பீகார்லயோ மத்திய பிரதேஷ்லயோ போய் ஒரு கோயில் வாசல்ல பூ விற்கிற அம்மாவையோ இல்லை செருப்பு தைக்கிறவரையோ நீங்க மைக்கை வச்சு நீங்க கேள்வி கேளுங்க, இந்த தெளிவோட பேசுறாங்களான்னு பார்ப்போம். படிச்சவங்கள பத்தி பேசல நான், படிக்காத அடிமட்டத்தில் இருக்கிறவங்கள பத்தி பேசுறேன். அவங்களுக்கு இருக்கிற தெளிவு பல ஸ்டேட்ஸ்ல இன்னைக்கு இந்தியாவில் படிச்சவங்களுக்கே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட தெளிவு இருக்கிற ஒரு தமிழ்நாடு ஸ்டேட்டு டெவலப்மெண்ட்டை மட்டும்தான் பார்ப்பாங்க, வேற எதையுமே ஒரு கன்சிடரேஷன் எடுத்துக்க மாட்டாங்க. அண்ட் டெவலப்மெண்ட் இந்த கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி டெவலப்மெண்ட் யாருமே கொடுத்தது இல்லைங்க. நான் சேலஞ்ச் பண்ணுவேன். நான் சும்மா பேசல, கண்ணாப்பினான்னு இதை ஸ்டடி பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். இந்த கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி இதை வந்து நான் பேசல, தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் மார்த்தட்டி சொல்லிக்கல. இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட இந்த அச்சீவ்மெண்ட்டை இன்னைக்கு நார்த் இந்தியன்ஸ் பேசிட்டு இருக்காங்க, நார்த் இந்தியன் நேஷனல் சேனல்ஸ் பேசிக்கிட்டு இருக்கு. நான் வேணா லிங்க் தரேன், நீங்க பாருங்க.
ஸோ அப்போ நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார், இந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்குன்னு. மேபி இப்போ எலெக்ஷன் நெருங்கும் போது நிறைய கூட்டணி கணக்குகள்லாம் மாறும் அப்படின்றாங்க. இப்போ அந்த சமயத்துலேயும் நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ எப்படி இருக்குன்ற சுச்சுவேஷனையும் பார்த்துட்டு பேசலாம் சார்.
யார் வேணா கூட்டணி அமைக்கட்டும், எந்த கூட்டணி அமைஞ்சாலும் சாலிட் கவர்னன்ஸ் கொடுக்குற பார்ட்டி மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அந்த பார்ட்டி எந்த பார்ட்டின்னு தமிழ்நாடு மக்களுக்கு நல்லா தெரியும்.
நன்றி நன்றி.
நன்றி, thank you.
Equitas Small Finance Bank for convenient home banking.
Brides are chill. RMKV Wedding Silks. அன்றும் என்றென்றும்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences, Salem, Chennai, Pondicherry.